சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு பதிப்பில் உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. செல்வியுடன் கூடி இன்று அற்புதமான ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்க போறேன். செல்வி பக்கத்துல தான் இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. அருமையான ஒரு பதிவு, சரிங்களா? மிக அற்புதமான ஒரு பதிவு. ஏன்னா நான் ஒவ்வொரு விஷயமும் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் ஐயனை நம்பும் போது ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, என்னென்ன இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு, உங்களோடும் எங்களோடும் உறவாடி கொண்டிருக்கும் மக்களுக்கு என்ன நடக்குது, உங்களுக்கும் என்ன நடக்கும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய சாராம்சம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோ அப்படி ஒரு வீடியோ, மனசுக்கு நிறைவாக ஐயனுடைய செயல்பாடுகள், ஐயனிடம் வேண்டும் போது, ஐயனுடம் ஐயனிடம் கோரிக்கைகளை வைக்கும் போது எப்படி ஒரு அற்புதமான நிகழ்வுகள் நடக்கின்றன என்பதற்கான சாட்சியும் சான்றும் இதுதான், சரிங்களா? திருப்பூர்ல இருந்து ஒரு பெண்ணு இப்ப இருக்காங்க, கரூர்ல இருக்காங்க. கரூர்ல இருந்து கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. ஆனா பேசிக்கலி திருப்பூர். அனிதா தேவிலால், ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பேர் அனிதா. அவங்க எனக்கு கால் பண்ணாங்க, ஐயா இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. அப்படிங்களா, சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். தன்னுடன் ஐயன் நடத்திய அற்புதமான ஒரு அருமையான விஷயங்களைத்தான் அவங்க இங்க என்னோட பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களோட பதிவை முதல்ல கேட்டுட்டு வாங்க, அப்புறம் பத்தி பேசலாம்.
ஐயா, என் பேர் அனிதாங்க ஐயா. நான் கரூர்லேருந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஐயாவோட மகிமையை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேங்க ஐயா. நாங்கள் திருப்பூரில் இருந்தோங்க ஐயா. ரெண்டு பேரும் ரொம்ப சிரமப்பட்டோம். வேலைக்கு வேலை இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியலாகவோ ரொம்பவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு ஆயிட்டோங்க ஐயா. அப்புறம் நான் ஐயாவோட ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு நான் கரூரில் வேலை கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோனில் பார்த்தேங்க ஐயா. பார்த்துட்டு நான் கரூருக்கு போகலான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தோம். நாங்கள் எங்கள் கையில் காசே இல்லைங்க ஐயா. வெறும் மூணாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்தோம். கரூர் கரூரை பற்றி தெரியாது, கரூர் எப் ஊரு தெரியாது, தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லைங்க ஐயா. ஃபோனில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நானும் வீட்டுக்காரும் கிளம்பி ஐயாவோட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வரோங்க ஐயா. வரும்போது க கரூருக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோங்க ஐயா. ஒரு ஆப்போசிட்டில் ஒரு காரில் ஐயாவோட ஒரு ஃபோட்டோ, நான் உனக்கு துணையாக இருக்கேன்ற மாதிரி. அதை பார்த்து ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சுங்க ஐயா. வேலைக்கு போனோங்க ஐயா. ரெண்டு பேரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். ரெண்டு பேர்த்துக்குமே வேலை கிடச்சிருச்சுங்க ஐயா. வேலை கிடச்சிட்டு நான் நான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோங்க ஐயா. நான் நான் வேலை கிடச்சிருச்சுன்னா நான் இங்கே வேலை செய்கிறேன், நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் இருன்னு சொல்லி வீட்டுக்காரர் சொல்கிறாங்க ஐயா. அப்போ எனக்கும் வேலை கிடச்சிருச்சுங்க ஐயா. கரூர் எங்களுக்கு புதுசுங்க ஐயா, தெரிஞ்சவங்க யாருமே இல்லைங்க ஐயா. நான் ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டேங்க ஐயா, வேலை கிடச்சிருச்சு, ஆனால் ரூம் எதுவுமே இல்லை, எங்களுக்கு வீடு இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, நான் என் வீட்டுக்காரர் கரூர்லேயும் நான் ஊர்லேயும் போய் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேங்க ஐயா. ஐயாவை வேண்டிக்கிட்டே கடைக்கு பி- அஹ் வேலைக்கு செய்கிற இடத்துக்கு கடைக்கு பின்னாடியே வீடு வாடகைக்கு விடப்படும்னு சொல்லியிருந்தாங்கங்க ஐயா. அவங்க ரொம்ப ம், பா வீடு வாடகைக்கு யாரையும் புதுசாக இருக்கவங்கள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க ஐயா. ஐயாவை வேண்டிக்கிட்டே நான் இருந்தேங்க ஐயா. ஓனராக பார்த்து அவங்கக்கிட்ட பேசி எனக்கு அந்த வீடு வீடை பிடிச்சி கொடுத்து அந்த ஓனரையே நான் அன்னைக்கு தாங்க ஐயா புதுசாக பார்க்குறேன். அவரே எங்களுக்கு வீடு வாடகை கொடுத்து நாங்கள் வேலை செஞ்சு வேலை செஞ்சிட்ருக்கோங்க ஐயா இப்போ வரைக்கும் கரூரில். ஒவ்வொரு நாளுங்க ஐயா நான் ஐயா கிட்ட, ஐயா நான் உங்களை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு மூலியமாக யாரோ ஒரு வண்டியிலையோ இல்லை யாரோ ஒரு பாக்கெட்லேயோ ஃபோன்லேயோ நான் ஐயாவை தினம் தினம் பார்த்துட்ருக்கேங்க ஐயா. நேற்றும் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க ஐயா. என் வாழ்க்கையில் ஐயாவை தவிர வேறு எந்த தெய்வமும் இவ்வளோ சக்தியாக இல்லைங்க ஐயா. உங்களோட வீடியோஸ் எல்லாமே ரொ ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஐயா. ஐயாவே துணைங்க ஐயா. உங்கள் வீடியோ பார்க்கும்போது மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
பதிவை கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். திருப்பூர்ல இருந்துட்டு இருக்காங்க கணவன் மனைவி. ஒரு பேசிக்கலி அவங்க சொல்லியிருக்காங்க, என்னால பைனான்சியலி எந்தவித எதுவுமே இல்லை, வேலையும் இல்லை, என்ன செய்வது என்பது முழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய வீடியோவை நான் பார்த்தேன். உங்கள் வீடியோ மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது, ஐயன் அற்புதமான லீலைகளை செய்து கொண்டிருக்கிறார், அவரை நம்பினால் நல்லதே நடக்கும் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் போனை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, விளம்பரம் அதில் கொடுத்துருக்காங்க. கரூர்ல இருந்து ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்துல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களுக்கு ஐயன் சர்க்குரு மேல எவ்வளவு பெரிய அன்பு இருக்கு பாருங்க. ஐயா நீங்க தான், நான் கிளம்புறேன், என் கையில வெறும் மூவாயிரம் ரூபாய் தான் இருக்கு, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கிளம்புறோம், நாங்க போய் என்ன செய்வோம்னு தெரியாது, நீங்க கூட வந்து எனக்கு என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கணும். பார்ப்பதற்கு கண்மூடித்தனமான மூடத்தனமான ஒரு நம்பிக்கை மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா கருணை கூர்ந்து சொல்கிறேன், என் அப்பன் சத்குரு ஞான வள்ளலுடைய பெருமையும் அருமையும் அருளும் மிக அற்புதமானது, மிக அதிசயமான ஒன்று, கிடைக்க பெறாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சரிங்களா? நான் அதனால சொல்றேன், கடல் ஐயன் என்பது மிகப்பெரிய கடல், மூழ்கி முத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், நவரத்தினங்களும் கிடக்கின்றன, எடுத்துக்குங்க. ஆனால் நாம் செய்ய வேண்டியது சத்குருவை நம்பணும். அப்ப அவங்க போறாங்க பாருங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, கரூர் போய் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தம், யாருக்கு முதல்ல வேலை பார்த்தாலும் யாரு கிடைச்சாலும் அவங்க வேலைக்கு போய்க்கிறேன்னா செட் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிதான் அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வந்துடணும், ஒரு ஆள் வேலை பார்க்கணும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அந்த நிறுவனத்திற்குள் நுழைகிறார்கள். அந்த நிறுவனத்துல போய் அந்த ஓனர்கிட்ட பேசுறாங்க.
ஓனர் முதல்ல என்ன செய்யறாரு, கணவருக்கு வேலை கிடைச்சிருது. சரி, இவங்களும் இப்படி விஷயம் சொல்றாங்க அப்படிங்களா யோசிக்கிறாரு. இவங்க மனசுல தக்கு தக்கு தக்குங்குது, சர்க்குருவே சர்க்குருவே சர்க்குருவே, என்ன செய்யணும் இறைவா, எங்க நிலைமை மோசமா இருக்கு, அடுத்த வேலைக்கு வெறும் மூவாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு வீடு பாக்குறதா சாப்பிடுறதா என்ன செய்யறதுன்னு அப்படியே துடிப்பு அந்த இதுல இருந்துகிட்டே இருக்கு, வேண்டிக்கிட்டே இருக்காங்க. நிறுவனத்தினுடைய ஓனரு, நிறுவனத்தினுடைய முதலாளி யோசிக்கிறார் என்ன செய்யறதுன்னு. என்ன நினைத்தாரோ சர்க்குரு என்ன மாயம் செய்தாரோ தெரியவில்லை. அம்மா நீ வேலையை பாரு. கணவன் மனைவி இருவருக்கும் வேலை கிடைத்து விடுகிறது. பாருங்க, வேலைதான் கிடைத்து விட்டது. தயங்குகிறார்கள், தயக்கத்தை பார்க்கிறார்கள். ஓனர் சொல்றாரு, என்னம்மா தயக்கம், என்ன விஷயம்? இல்லைங்கய்யா, நாங்க அங்கிருந்து வந்துட்டோம், எங்களுக்கு எங்க தங்குறதுன்னு தெரியல. ரெண்டு பேருக்கு வேலை தான் கிடைச்சிடுச்சு, பட் நாங்க பேசிக்கலி திருப்பூர்ல இருந்து வர்றோம், நான் எப்படி இங்க தங்குறது அப்படிங்கும்போது, போங்க போய் விசாரிங்க ஏதாவது கிடைக்கும் போது கீழே வர்றாங்க. வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு மன போராட்டம், என்ன செய்யறது இறைவா, எப்படி நம்ம இது பண்ணி இங்க காலத்தை ஓட்ட போறோம்ங்கிற ஒரு மன போராட்டம். பக்கத்துல கம்பெனி பக்கத்துல ஒரு இடத்துல வீடு வாடகைக்கு விடப்படும். எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஆனந்தமாக இருக்கும். போறாங்க, போய் விஷயத்தை சொல்லி கேட்கிறாங்க. புதிய ஆளுகளுக்கு கிடைக்குமா? நீங்க புதுசா இருக்கீங்களா, உங்களை பார்த்ததுலயே நாங்க எப்படி உங்களுக்கு வீடு விடுறது அப்படிங்கும் போது, நாங்க இந்த மாதிரி இந்த கம்பெனியில தான், பக்கத்திலே கம்பெனி இருக்கு, அங்க நாங்க வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது, அப்படியே அப்பா கம்பெனியோட ஓனரை வந்து சொல்ல சொல்லுங்க, நான் சொல்வதெல்லாம் அதுதான், நீங்கள் இறைவனிடம் வேண்டுவதை வேண்டுவதாக தருபவர் தான் நம் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல்ங்கிறத உங்களை ஆணித்தரமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கைவிட்ட நிலையில ஒரு அனாதையா ரெண்டு பேரும் நிற்கும் போது அந்த இடத்துல கை கொடுத்து தூக்குறாரு பாருங்க, அதுதான் சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயா அவர்கள். உண்மையிலே அதுதான். போய் விஷயத்தை தயங்கி தயங்கி முதலாளிட்ட சொல்றாங்க. அதுக்கு என்னம்மா நான் வர்றேன். ஒரு நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய முதலாளி தானே எந்திரிச்சு வந்து வீட்டுக்காரோட பேசுறார். எங்க கம்பெனிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்க, நீங்க தைரியமா கொடுக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். வெளியே அங்கிருந்தவங்களுக்கு தெரியும், திருப்பூர் கரூர் இந்த ஏரியால வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும் வீடு கிடைப்பது எவ்வளவு பெரிய சிரமம். அதுல எல்லாம் ஐயனை நம்பி, ஐயா நீதான் எனக்கு வேற வழி இல்லை, நாங்க ரெண்டு பேரும் அனாதையாக நிற்கிறோமே ரோட்லன்னு சொன்ன ஒரு தம்பதியினருக்கு அற்புதமான அந்த வீடு கிடைக்குது. தன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் அங்கு கரூரில் நிறைவேற்றி வைத்தார்னு சொல்லி அந்த பிள்ளை பதிவு போட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருக்கீங்க. என்னுடைய வேண்டுதல் எல்லாம் உங்களுக்கு வேற என்ன ஒண்ணும் கிடையாது.
நான் நம்பியதைப் போல நீங்களும் நம்புங்கள். சர்க்குருனுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். ஒரு முறை கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்கு போங்க, ஐயனிடம் உறவாடுங்கள், உங்கள் பிரச்சனையை அங்க சொல்லுங்க. பௌர்ணமி அமாவாசைன்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், பௌர்ணமி அமாவாசை வரவானா நான் சொல்ல மிகப்பெரிய கூட்டமா இருக்கும். உங்களுடைய ஆசை ஐயனை போய் உள்ள பேசணும், ஐயன் பக்கத்துல உட்காரணுங்கிற அந்த ஆசை நிறைவேறாமல் போய்விடலாம். எல்லோருக்கும் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு நினைச்சா தனியாக ஒரு நாள் செல்லுங்கள், குடும்பத்தோட தயவு செஞ்சு போங்க. அப்ப கூட்டமே இருக்காது. ஏதாவது ஒரு பூஜை, உச்சிக்கால பூஜை ஏதோ ஒண்ணுல கலந்துக்கிட்டு உள்ள போய் உட்காருங்க, இடம் ஃப்ரீயா இருக்கும். உள்ள உட்கார்ந்து பின்பக்க ஜீவ சமாதிக்கு பின்பக்கம் உட்கார்ந்து ஐயனை வேண்டுங்கள். அருமையான உணவு அங்கு கிடைக்கிறது அன்னதானமாக. உங்களால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு ஏதாவது செய்யுங்க. இல்ல எனக்கு ரொம்ப இருக்கு அடுத்தாரேன், ஓகே வாங்க, மோகனன் இருப்பார் ஆபீஸ்ல, விபூதி சந்தனம் பெற்றுக் கொள்ளுங்கள், உங்கள் பிரச்சனைகள் அங்க சொல்லுங்க. மிக அற்புதமான தீர்வு கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் கிடைக்கும் என்று கூறிவிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் ஐயனுடைய உண்மையான உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.